எல்கிப்போர் விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார், தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சத்தியவேதம் சொல்லுகிறது. வாசிப்போம் தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
நாங்கள் ஆராதிக்கிற
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார்.
எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற
அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார்.
சூளைக்கும் ராஜா உம்முடைய கைக்கு நீங்களாக்கி
நீங்களாக்கி. இங்கே சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்பவர்கள் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாரை பார்த்து சொல்லுகிறார்கள், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார், வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். இந்த அக்கினி சூளைக்கு எங்களை என்ன செய்வார்? அவர் தப்புவிப்பார். ராஜாவாகிய உம்முடைய கைக்கு என்ன செய்வார்? தப்பு. பயங்கரமா பேசுறாங்க, போல்டா பேசுறாங்க. பாபிலோன் என்பது இன்னைக்கு வந்து அமெரிக்கா மாதிரி, அன்னைக்கு வல்லரசு நாடு. போய் அங்கெல்லாம் வாழ ஆட்ட முடியாது, அங்கெல்லாம் வச்சுக்கிற கூடாது, தூக்கி உள்ள போட்டுருவாங்க, அவ்வளோ முடிஞ்சுச்சு சோழி. அந்த மாதிரி வல்லரசு நாடு பாபிலோன் அன்னைக்கு. இவங்க யூதர்கள் இஸ்ரேல் தேசத்திலிருந்து இங்கே அடிமையாக வந்திருக்கிறாங்க. பாபிலோன் தேசத்துக்கு அடிமையிலா இருக்கிறாங்க. அதில் தானியேல் ஒருத்தர், அதில் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இங்கே இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நீர் வைத்திருக்கிற இந்த பொற்சிலையை நாங்கள் வணங்க முடியாது, சாஷ்டாங்கம் விழுந்து வணங்க முடியாது, நாங்கள் இப்படி தான் இருப்போம், எங்கள் தேவனை மாத்திரம் தான் ஆராதிப்போம். அதுக்கு மேலே ஒருவேளை நீங்கள் தூக்கி எங்களை அந்த சூளைகளை போடணுமா போடுங்க, ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னன்னா நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஆகவே நின்று பிடிக்க வேண்டிய இடத்துல நின்று பிடிச்சிடணும், மடங்கிடக்கூடாது. ஃப்ரெண்டை ப்ளீஸ் பண்ணணும், நண்பர்களை ப்ளீஸ் பண்ணணும், உறவினர்களை ப்ளீஸ் பண்ணணும், அவங்கள பிரியப்படுத்தணும். இவங்க கோவிச்சுக்கிடுவாங்க, இவங்க முனைச்சிக்கிடுவாங்க, இவங்க நாளைக்கு பேசாமல் போயிடுவாங்க, நாளைக்கு ஏதாவது உதவி செய்யாமல் போயிட்டாங்கன்னு என்ன பண்ணுறது? ஆனால் அவங்களுக்காக அப்படி வளைஞ்சு குழஞ்சு போயிட்டு அப்புறம் ஆண்டவர்ட்ட வந்து என்ன செஞ்சுக்கிறோம், நம்ம மன்னிப்பு கேட்டுக்கிறோம். யாரையும் ப்ளீஸ் பண்ண முடியாது, யாரையும் பிரியப்படுத்த முடியாது. ஒரே ஒரு வாழ்க்கை சீக்கிரமாக கடந்து போயிடும். இந்த வாழ்க்கையில் நான் கர்த்தரை மாத்திரம் பிரியப்படுத்த போகிறேன். நின்று பிடிக்கணும், அவ்வளோதான். நின்று பிடிக்கணும். கர்த்தர் தான் எனக்கு. அவர் சொல்லியிருக்கிறாரா செய்ய போறேன், அவர் சொல்லியிருக்கிறாரா இதை செய்யக்கூடாதுன்னு செய்ய மாட்டேன், அவ்வளோதான். யாருக்கு பிரியமா இருக்கோ பிரியமா இல்லையோ அதை பற்றி எனக்கு அவசியமே கிடையாது. கர்த்தரு நானும், அவ்வளோதான். கர்த்தரு நானும் அப்படி நின்று பிடிக்கணும். அப்படி நின்று பிடிக்கும் போது தான் எல்கிப்போர் தம்முடைய வல்லமை என்ன செய்வார், வெளிப்படுத்துவார். ஆமென்.
எல்கிப்போர் வல்லமை வெளிப்படுத்துவார். என்ன வல்லமை வெளிப்படவே இல்லை? நம்ம தான் அங்கே 100 பேரை பிரியப்படுத்திட்டு நின்றுக்கிட்டு இருக்கோமே. 100 பேரை பாருங்க பிரியப்படுத்துறதுக்காக நம்ம வாழ்க்கையை வளைஞ்சு வளைஞ்சு போய்கிட்டு இருக்கிறோமே. எப்படி வல்லமை வெளிப்படும்? வல்லமை வெளிப்படாது. கர்த்தர் நான் அவ்வளவுதான். கர்த்தருக்கு எது பிரியமோ அதை எனக்கு பிரியம். கர்த்தர் எதுக்கு இஷ்டமோ அதை எனக்கு இஷ்டம். கர்த்தருடைய சித்தம் எதுவோ அதை என்னுடைய சித்தம். கர்த்தருக்கு பிரியமா வாழ போறேன், கர்த்தருக்கு உகந்த வாழ்க்கை வாழ போறேன், கர்த்தருக்கு நின்று பிடிக்க போறேன், அவ்வளவுதான். இதை செய்யக்கூடாது கர்த்தர் சொல்லியிருக்கிறாரா? செய்ய மாட்டேன். இதை செய்ய சொல்லி இப்படி கர்த்தர் சொல்லியிருக்கிறாரா? செய்ய போறேன், அவ்வளவுதான். யாருக்கு பிரியமா இருக்க பிரியமா இல்லை, அதை பற்றி எனக்கு அவசியமே கிடையாது. அப்படி நிற்கும் போது என்ன நடக்கும்? எல்கிப்போர் தம்முடைய வல்லமை என்ன செய்வார்? வெளிப்படுத்துவார். அங்கே பாதுகாப்பார், அங்கே ரட்சிப்பார். இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள்லாம் கர்த்தர் பாருங்க வந்து இறங்கி அக்னி சூளைக்குள்ள வந்து என்ன செய்யறாரு? உலாவி கொண்டிருக்கிறாரு. போட்டது 3 பேரு, உள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறவங்க, உலாவி கொண்டிருக்கிறவங்க 4 பேரு. இயேசு கிறிஸ்துவே அங்கே இறங்கி வந்து அவர்களோடு பேசி கொண்டிருந்தார், சம்பாஷித்துக் கொண்டிருந்தார், அவர்களை பாதுகாத்தார். முடி கருகன வாட கூட என்ன செய்யல, அடிக்கல. அவர் எல்லாரும் வெளியே வர்றாங்க. அன்னைக்கு தேசத்துல ஒரு பெரிய மாற்றம், தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதல். இந்த தேவன் தான் மெய்யான தேவன், இந்த தேவன் தான் ஜீவனுள்ள தேவன். ஆமென். அப்ப நீங்க படிக்கிற இடத்துல, நீங்க இருக்கிற இடத்துல, நீங்க வாழ்ற இடத்துல கர்த்தருக்காக வைராக்கியமா நின்று பிடிக்கும் பொழுது கர்த்தரே இறங்கி வந்து தம்முடைய வல்லமை என்ன செய்வாரு? வெளிப்படுத்துவார். அங்க அற்புதத்தை செய்வார். ஆமென். கர்த்தருடைய நாமம் என்ன செய்ய ஆரம்பிக்கும்? மகிமைப்பட ஆரம்பிக்கும். எனவே எல்கிப்போர் யார் என்றால் அவர் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார், விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஒரு வசனத்தை வாசித்து நாம் முடிப்போம். புதிய ஏற்பாட்டிலே எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 7வது வசனம். அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில், இங்கே இயேசு கிறிஸ்துவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அவர் இந்த பூமியிலே மாம்சத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய வார்த்தை, தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி. யாரை நோக்கி? ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி. எல்லாம் சொல்லுங்க, ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி. ஆமே. தம்மை காப்பாற்ற வல்லமை உள்ளவரை நோக்கி. அப்ப கர்த்தர் யார்? ரட்சிக்க வல்லமை உள்ளவர், காப்பாற்ற வல்லமை உள்ளவர், தப்புவிக்க வல்லமை உள்ளவர். ஆகையால் எப்போதும் பாருங்க, அவரை நோக்கி கூப்பிட கத்துக்கிறணும். ஆமே. ஒரு பிரச்சனையா, ஒரு போராட்டமா, ஒரு தேவையா, உடனே அங்க இங்கே ஓடுறதை நிறுத்திடணும், அங்க இங்கேயும் சொல்றதை நிறுத்திடணும். உடனே தேவ பிரசன்னத்துக்கு வந்து தம்மை ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி, நம்மை ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி, எல் கிப்போரை நோக்கி என்ன செய்ய ஆரம்பிக்கணும்? வேண்டுதல் செய்ய ஆரம்பிக்கணும். எனவே நாம் யாரிடத்திலே ஜெபிக்கிறோம் என்கிற ஒரு வெளிச்சம் நமக்கு வர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நாம் யாரிடத்துல ஜெபிக்கிறோம்? வல்லமை உள்ள தேவனிடத்திலே, எல் கிப்போரிடத்திலே நாம் என்ன செய்கிறோம்? ஜெபிக்கிறோம். ஆமென். சும்மா வெறும் ஒரு குத்துக்கல்கிட்ட போய் என்ன செய்யல, நாம ஜெபிக்கல. ஒரு டம்மி பீஸ்கிட்ட போய் நாம ஜெபிக்கல. வல்லமை உள்ள தேவனிடத்தில் என்ன செய்யறோம்? நாம் ஜெபிக்கிறோம். இந்த வெளிப்பாடு, இந்த வெளிச்சம் ஒவ்வொரு கிறிஸ்தவ விசுவாசிகளுக்கு உண்டாகணும். நான் வல்லமையுள்ள தேவனிடத்தில் ஜெபிக்கிறேன். நான் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் வல்லமை வெளிப்படுத்துவார். அங்கே அற்புதத்தை செய்வார், அங்கே என்னை தப்புவிப்பார், அங்கே என்னை காப்பாற்றுவார், அங்கே பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் எனக்கு செய்வார். ஆமென். அவர் நாமம் எல் கிப்போர். ஆமென். கல்வாரி சிலுவையிலே அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக தம்முடைய வல்லமை அவர் என்ன செய்வார்? வெளிப்படுத்துவார். ஆமென். அடுத்த வாரத்தில் அதெல்லாம் நான் பார்க்க போகிறோம். எபேசியர் 1ஆம் அதிகாரத்திலே அவரிடத்திலே காண்பித்த வல்லமை என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பின பொழுது அவர் தம்முடைய வல்லமை என்ன செய்தார்? அங்கே வெளிப்படுத்தினாராம். ஆகவே அவர் நாமம் எல் கிப்போர், அவர் வல்லமையுள்ள தேவன். அவர் பாருங்க, துளிர்க்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார், சுகமாக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார், ரட்சிக்க காப்பாற்ற அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமென். எல்லாரும் எழுப்பி நிற்போம், நாம் ஜெபிப்போம். அடுத்த வாரத்தில் மீதமுள்ள காரியங்களை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. ஓ நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஓ எல்கிப்போரே, ஸ்தோத்திரம்பா. தண்ணீரை திராட்சரசமாய் மாற்ற உமக்கு வல்லமை இருக்கிறது. ஓ ஸ்தோத்திரம். ஒரு குச்சியை துளிர்க்க வைக்க உமக்கு வல்லமை இருக்கிறதுப்பா. ஓ கசந்த தண்ணீரை மதுரமான தண்ணீராய் மாற்ற உமக்கு வல்லமை இருக்கிறது. வானத்தை திறந்து மன்னாவை கொட்ட உமக்கு வல்லமை இருக்கிறது. காற்றை வீச பண்ணி காடைகளை கொண்டு வந்து குவித்து போட உமக்கு வல்லமை இருக்கிறது. செங்கடலை ரெண்டாய் பிளக்க உமக்கு வல்லமை இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக. சபையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலே உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனே, இயேசு நாமத்தில் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகிறோம். எல்கிப்போரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மை குறித்த இன்னும் அதிகமான ஒரு வெளிப்பாடு, வெளிச்சம் எங்களுக்கு உண்டாகட்டும். கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமை பிள்ளையுடைய வாழ்க்கையிலே வெளிப்படுவதாக, உம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே வெளிப்படுவதாக. கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகிமையான வேலையை செய்வீராக, அரும் பெரும் காரியங்களை செய்வீராக, மேன்மையான செயல்களை பிள்ளையுடைய வாழ்க்கையிலே செய்ய வேண்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்கள் பேரில் நான் கொடுக்கும்படிக்கு உங்களுக்கு குறித்து வைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன், அவைகள் தீமைக்கல்ல, அவைகள் சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே என்று சொன்னீரே. ஓ தேவனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தா, உம்மை குறித்தான திட்டங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். போக்குவரத்து எல்லாவற்றையும் ஆசீர்வதியும் இயேசுவ நாமத்தில் பிதாவே. என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் இப்போதும் எப்போதும் நம் அனைவரோடும் கூட சதா காலங்களிலும் இருப்பதாக.